ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி எழுபத்தி நான்கு. அரும்பினால் என துவங்கும் பொது திருப்புகழ், காவடி சிந்து, தாளம் மிஸ்ரச்சாப்பு.
அரும்பினாற்றனி கரும்பினாற்றொடு தடர்ந்து மேற்றெறி தமராடும். அரும்பினாற்றனி கரும்பினாற்றொடு தடர்ந்து மேற்றெறி தமராடும். அனங்கனார் கிளை தயந்த நாபிய கரம்பை மார்கடை கலமாகி. அனங்கனார் கிளை தயந்த நாபிய கரம்பை மார்கடை கலமாகி. குறும்பை போல் படை தரும்புறா கொதி தெழுந்து கூற்றென கொலை சூழும். குறும்பை போல் படை தரும்புறா கொதி தெழுந்து கூற்றென கொலை சூழும். புயங்கள் வேட்டர தியங்கு தூத்தனை குணங்களாக்கினர் கழல் சேராய். புயங்கள் வேட்டர தியங்கு தூத்தனை குணங்களாக்கினர் கழல் சேராய். பொருந்திடார் புறத்திலங்கை தீபட குரங்கினார் படை தொரு தேரில். பொருந்திடார் புறத்திலங்கை தீபட குரங்கினார் படை தொரு தேரில். புகுந்து நூற்றுவர் பொழிந்து பார்த்தன கிறங்கியார் புறத்தலை மேவி. புகுந்து நூற்றுவர் பொழிந்து பார்த்தன கிறங்கியார் புறத்தலை மேவி. பெருங்குரோடு துறங்கு காற்றென பிறங்க வேண்டிய குருமாசூர். பெருங்குரோடு துறங்கு காற்றென பிறங்க வேண்டிய குருமாசூர். பிறங்களார் பெழ ஜலங்கள் கூப்பிட பிளந்த வேற்கர பெருமாளே. பிறங்களார் பெழ ஜலங்கள் கூப்பிட பிளந்த வேற்கர பெருமாளே. புயங்கள் வேட்டர தியங்கு தோத்தனை குணங்களாக்கினர் கழல் சேராய். புயங்கள் வேட்டர தியங்கு தோத்தனை குணங்களாக்கினர் கழல் சேராய். பிறங்களார் பெழ ஜலங்கள் கூப்பிட பிளந்த வேற்கர பெருமாளே. பிறங்களார் பெழ ஜலங்கள் கூப்பிட பிளந்த வேற்கர பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி எழுபத்தி நான்கு. அரும்பினால் தனி கரும்பினால். பொது திருப்புகழ். அரும்பினால் தனி கரும்பினால் தொடுத்து அடர்ந்து மேல் தெரித்து அமராடும். அரும்பு கொண்ட மலர்பானங்களைக் கொண்டும் ஒப்பற்ற கரும்பு வில்லைக் கொண்டும் அந்த பானங்களைக் கோர்த்து நெருங்கி மேலே பிரயோகித்து போர் செய்யும். அனங்கனார்க்கு இளைத்து அயர்ந்து அனாப்பி எத்து அரம்பைமார்க்கு அடைக்கலமாகி மன்மதனால் இளைப்புற்று சோர்வுற்று ஏமாற்றி வஞ்சிக்கும் பொது மாதர்களுக்கு அடைக்கலப் பொருளாக ஆட்பட்டு குறும்பை போல் பனை தரும்புரா கொதித்து எழுந்து கூற்றென கொலை சூழும். குறும்பை போல பருத்து வெளித்தோன்றி கோபித்து எழும் யமன் போல கொலை தொழிலை சூழ்வதாகும். குயங்கள் வேட்டர தியங்கு தூர்த்தனை குணங்களாக்கி நற்கழல் சேராய். கொங்கைகளை விரும்பி மிகவும் சஞ்சலப்படும் காமுகனை நற்குணங்கள் கொண்டவனாகும்படி செய்து உனது நல்ல திருவடியிலே சேர்த்து அருள்வாயாக. பொருந்திடார் புறத்து இலங்கை தீப்பட குரங்கினால் படைத்து ஒரு தேரில். பகைவர்களுடைய ஊராகிய இலங்கை தீப்பட்டு எரியும்படி குரங்கினால் ஹனுமாரால் படைத்து செய்வித்து ஒப்பற்ற அர்ஜுனனுடைய தேரிலே சாரதியாக புகுந்து நூற்றுவர்க்கு ஒழிந்து பார்த்தனுக்கு இறங்கி ஆர்ப்புற தலைமேவி வீற்றிருந்து துரியோதனாதியருக்கு விலகினவனாகி பார்த்தன் அர்ஜுனனிடம் இறங்கி இரக்கமுற்றவனாக ஆர்புறத்து ஆள் புறத்து ஆளிலையின் மேலே அலைமேலே திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டு பெரும் குரோட்டை விட்டு உறங்கு காற்றென பிறங்கவே தியக்குரு மா சூர். பெரிய குரோட்டை விட்டு சூரன் தொலைந்தான் என்ற நிம்மதியுடன் குரட்டை விட்டு காற்றென உறங்கி பிறங்கவே பெருமூச்சு காற்றுடன் அரிதுயில் அமர்ந்து விளங்கவே தியக்குறும் கலக்கமுறும் மாமரமாய் நின்ற சூரனும் அவனுக்கு அரணாயிருந்த பிறங்கல் ஆர்பெழ சலங்கள் கூப்பிட பிளந்த வேர்க்கரப் பெருமாளே. பிறங்கல் மலை ஏழு மலைகளும் ஆர்பேழ அஞ்சி கூச்சலிடவும் சலங்கள் கூப்பிட கடல்கள் ஓலிட்டு கதறவும் பிளந்த அம்மாமரத்தை பிளந்து எரிந்த வேலாயுதக்கர பெருமாளே, மிகவும் சஞ்சலப்படும் இந்த காமுகனை நற்குணங்கள் கொண்டவனாகும்படி செய்து உனது நல்ல திருவடியிலே சேர்த்து அருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.